ஏன் நாம் பெரிதிலும் மதிக்கக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையிலே அன்றாடம் பின்பற்றக்கூடிய நமது தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை முன்னெடுத்து செய்கின்ற பொழுது அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் யார்? நபிகள் நாயகத்திற்கு பக்கபலமாக இருந்த மக்கள் யார்? ஐம்பது பிளஸ், அறுபது பிளஸ், சிக்ஸ்டீன் பிளஸ், அறுபது வயதிற்கும் மேற்பட்டவர்கள் தான் நபிகள் நாயகத்திற்கு உறுதுணையாக இருந்தார்களா? அல்லாஹ்வின் தூதரவர்கள் தன்னந்தனியாக இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை முன்னெடுத்து மக்கள் மத்தியிலே சத்திய குரலை எழுப்புகின்ற பொழுது நபிகள் நாயகத்தை சுற்றிலும் பெரிதும் ஈர்க்கப்பட்டவர்கள் இளைஞர்கள், நபிகள் நாயகத்திற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் இளைஞர்கள். நபிகள் நாயகம் சொன்ன ஏகத்துவ பிரச்சாரத்தை நாடெங்கிலும் உலகெங்கிலும் பயணித்து பிரச்சாரம் செய்தது இளைஞர்கள். ஒரு மிகப்பெரிய சத்திய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களை உருவாக்கக்கூடிய, இந்த மார்க்கத்திற்காகவே பாடுபடக்கூடியவர்களாக, இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய தேசங்களை உருவாக்குபவர்களாக நபிகள் நாயகத்திற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் நூற்றுக்கு எண்பதற்கும் அதிகமான விழுக்காட்டை கொண்டவர்கள் இளைய சமூகத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். நபிகள் நாயகத்தின் வரலாற்றை பார்த்தால் மிக தெளிவாக நாம் இதனை புரிந்து கொள்ள முடியும். நபிகள் நாயகம் நாற்பது வயதிலே இந்த நபித்துவ பிரச்சாரத்தை, ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்தார்கள். முதல் ஆளாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகத்திற்கு சப்போர்ட்டா நின்னாங்க. அப்போது அபூபக்கர் அவர்களுக்கு வயது என்ன? முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழு வயது உடையவரை இன்றைக்கு நாம் எவ்வாறு கணிப்பு செய்வோம், மதிப்பீடு செய்வோம்? இளைஞர் என்று தானே சொல்வோம். நாற்பது வயசுல ஒருத்தர் மௌத்தா போயிட்டார்னா அவருடைய மரண செய்தியை கேட்கின்ற பொழுது நம்மில் பலரும் சொல்லிக் கொள்ளக்கூடிய வார்த்தை, சின்ன வயசு மௌத்தா போயிட்டாரு. எத்தனை வயசு? நாற்பது வயது உடையவரை பற்றி நாம் சொல்லக்கூடிய வார்த்தை சின்ன வயசு தான். ஆளு பார்க்க சின்னவராக தான் இருப்பாரு, வயசும் கொஞ்சம் வயசு தான், சின்ன வயசு தான், என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, திடீர்னு மரணத்தை தழுவி விட்டார் சொல்லுகிறோமா இல்லையா? இப்போ ஒரு நாற்பது வயசு வரையிலையும் இளைஞர் என்று மதிப்பீடு செய்யக்கூடிய போக்கு தான் இருக்கு. இப்படி சொல்லும் போதே பல பேருக்கு கவலை வந்துடும். ஆக நமக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சே, நம்மளையெல்லாம் கிழவங்கிற பட்டியலில் சேர்த்துருவாங்களோ. முப்பத்தொன்பது வயசுல உள்ளவருக்கு ஒரு கெத்து வரும், நம்ம இன்னும் இளைஞராக தான் இருக்கிறோம், பரவாயில்ல, இந்த பொதுக்கூட்டத்தில் அந்த ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைச்சிருச்சு. இதை முதல் தகவலா நம்ம மனைவிட்ட சொல்லிடுவோம், இந்த பாரு என்ன கிழவெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, முப்பத்தொன்பது வயசு நான் இளைஞர். நாற்பத்தி ரெண்டு வயசு ஆட்களுக்கெல்லாம் என்ன இப்பவே கவலை வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா நாற்பத்தி ரெண்டு வயசுனா நம்ம கிழவன்னு சேர்த்துருவாங்களா என்னன்னு தெரியலையே. அபூபக்கர் அவர்கள் நபிகள் நாயகம் துணையாக இருந்த பொழுது அவருடைய வயது முப்பத்தி ஏழு.